ஃபன் கிஹு உடைய கட்டளை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் பெண்களில் நீங்கள் விரும்பக்கூடிய பெண்களை மஸ்துதா வசூலா ச ஒரு ரூபா இரண்டாக மூன்றாக நான்காக ஃப இன் அல்லாஹ் அதிலும் ஃபவாஹிதா இரண்டு மூன்று நான்கு திருமணம் செய்வதில் உங்களால் நீதியாக நடக்க முடியாது என்று நீங்கள் பயந்தால் ஃபவாஹிதா உங்களுக்கு அனுமதி என்ன அனுமதி என்ன ஒன்றுதான் அல்லாஹுடைய மார்க்கத்திலே இரண்டு மூன்று நான்கு இதுவரை ஆண்கள் திருமணம் செய்வதற்கு அல்லாஹ் ரபுல்ல அனுமதி அளித்திருக்கிறான் அல்ல கடமையாக்கவில்லை அனுமதி அளித்திருக்கிறான் இந்த வசனத்தை சில கூட்டம் விளக்கம் வைப்பார்கள் இரண்டாக வசூலாக மூன்றாக ஐந்து ஒரு மொத்தம் இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஒன்பது திருமணங்களுக்கு அல்லாஹ் அனுமதி அளிக்கிறான் என்று சில கூட்டம் ஷியாக்களிலே இந்த வைத்துக் கொண்டு விளக்கம் கொடுக்கிறார்கள் அல்லா அவருடைய தீனிலே சரியான அக்கீதாவின் மார்க்கத்தை விளங்கக்கூடிய முஸ்லிம் சமூகத்திலே அல்லாஹ் அனுமதித்தது எத்தனை திருமணம் தான் எத்தனை திருமணம் தான் அந்த நான்கிலும் நீதியாக நடக்க முடியாது என்று அறிந்தால் இதுதான் கடமை ஒரு திருமணம் தான் என் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த சபையிலே ஒரு முக்கியமான சட்டத்தை நம்முடைய சமூகத்திற்கு சொல்லியாக வேண்டும் அல்லாஹுடைய மார்க்கத்திலே அல்லாஹ் சட்டமாக எதையெல்லாம் கொடுத்திருக்கிறானோ அது உள்ளத்தோடு பொருந்தவில்லை என்றால் எம் உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாம் யாராக மாறுவோம் யாராக மாறுவோம் யாராக மாறுவோம் அல்லாஹுடைய சட்டம் என் உள்ளத்திற்கு பிடிக்கவில்லை என்றால் நான் யார் யார் காஃபிர் ஆனால் அல்லாஹ் அபுல்லாலின் இந்த நான்கு திருமணம் என்ற சட்டத்தை இந்த முஸ்லிம்களுக்கு அல்ல அனுமதி அளித்திருக்கிறான் காபிர்கள் விமர்சனம் செய்கிறார்கள் முசிரிக்குகள் செய்கிறார்கள் இதை அவர்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் அல்லாஹ் தீண்டுதலின் காரணமாக வரக்கூடிய விமர்சனங்கள் கணக்கெடுக்க தேவையில்லை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிம் குறிப்பாக இஸ்லாமை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லிம் பெண் இந்த சட்டத்தை ஏற்பதற்கு தயங்குகிறார் இந்த சட்டத்தை வெறுக்கிறாள் இந்த சட்டத்தை விட்டு தன்னை தூரப்படுத்திக் கொள்கிறார் நான் நான்கு திருமணம் கட்டாயமாக ஆண்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை ஆனால் இந்த நான்கு திருமணம் என்பது அல்லாவால் அனுமதிக்கப்பட்டது என்ற சட்டத்தை எந்த தயக்கமும் இல்லாமல் என் உள்ளம் ஏற்று கொள்கிறது என்று கூறக்கூடிய பெண்கள் முஸ்லிம் சமூகத்திலே இல்லாமல் குறைவிலும் குறை இதை பற்றிய பேச்செடுத்தாலே முஸ்லிம் பெண்கள் அதை விட்டு வெறுக்குகிறார்கள் விரண்டு செல்கிறார்கள் கண்ணியத்துக்குரிய அன்பு சகோதரிகளே இந்த சட்டத்தை எம்முடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இந்த சட்டத்தை எம்முடைய உள்ளம் பொருந்திக் வேண்டும் எம்முடைய உள்ளம் இதை ஏற்று பொருந்திக் என்றால் எம்முடைய ஈமான் அல்லாஹ் ஈமானாகவே அங்கீகரிக்கப்படாது அல்லாஹ் பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்களே அதனால் ஆண்களுக்கு அல்லாஹ் அனுமதித்தது இரண்டு திருமணம் செய்யலாம் மூன்று திருமணம் செய்யலாம் நான்கு திருமணம் செய்யலாம் அந்த நான்கிலும் அவர் நீதியாக நடக்க முடியாது என்று அறிந்தால் அவருக்கு கடமை என்ன கடமை என்ன ஒன்று ஒரு திருமணம் செய்வது அல்லாஹ் அவருடைய மார்க்கத்திலே கடமையாக்கப்பட்டது அதற்கும் மேல் திருமணம் செய்வது அவர் அவரின் விருப்பம் அல்லாவுடைய மார்க்கம் அதற்கு அனுமதி அளித்திருக்கிறதை தவிர அதை அதை கடமையாக்கவில்லை இதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த வசனத்திலே கூறக்கூடிய விளக்கம் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இதிலே பலக்கும் நீங்கள் திருமணம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் இங்கே திருமணத்தை வலியுறுத்துகிறான் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லு அலையுவ சொல்லும் சொன்னார்கள் வாலிபர்களே யாருடைய யாரு கழைப்பு யாருக்கு அழைப்பு யாருக்கு அழைப்பு திருமணம் செய்யாத வாலிபர்கள் எல்லாம் கொஞ்சம் கையை உயர்த்துங்க நீங்க திருமணம் செய்யலையா இரண்டாவது செய்யலையோ முதல் திருமணம் செய்யாதவங்க கையை உயர்த்துங்க அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் محمد رسول الله صلى الله عليه وسلم في يا معشر الشباب والي برقيه من يا محمد رسول الله يا من سيقرأ من إستطاع منكم الباءة فليتزوج ونقل ليجار سلم الطالب ولا العلم ستري الكيرال قالوا فليتزوج நீங்கள் திருமணம் செய்யுங்கள் விரும்பினால் செய்யுங்கள் என்று சொல்லவில்லை என்ன சொன்னார்கள் உங்களிலே செல்வத்தாலும் உடலாலும் நீங்கள் சக்தி பெற்றிருந்தால் முகமது செல்லம் அவர்கள் கொடுத்த அனுமதி திருமணம் செய்யுங்கள் ஏன் அது உங்களுடைய பார்வையை தாழ்த்தும் உங்களுடைய கற்பை பாதுகாக்கும் உங்களுடைய பார்வையை கொடுத்த ஹலாரான பெண்ணை தேர்ந்தெடுத்து எதை நீ விரும்புகிறாயோ அதை தேடிக்கொள் உன் பார்வையை தாழ்த்தும் அது உன்னுடைய கற்பை பாதுகாக்கும் யாருக்கு செல்வத்தாலும் உடலாலும் முடியவில்லையோ அவர் நோன்பை நோக்கட்டும் பரிகாரம் அப்ப அல்லாஹுடைய துதர் சொல்லம் என்ன சொல்லல செல்வம் இருந்து உடலால் சக்தி இருந்தால் நீங்கள் திருமணம் செய்யுங்கள் அப்படி செல்வத்தாலும் உடலாலும் சக்தி இல்லை என்றால் உங்களுடைய ஆப்ஷன் என்ன நோன்பு வச்சு கொள்ளுங்க அது உங்களுக்கு இதற்கு பதிலாக அமை